மேரியோவோட கன செவ்வக வடிவ மீன் தொட்டியானது பதினஞ்சு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் நீளமும் ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்டது. நாம இப்ப அத வரைய தொடங்கலாம். இந்த நிறம் வேணா, நீல நிறத்தை பயன்படுத்தலாம். முதல்ல அதோட நீளத்தை வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த நீளமானது பதினஞ்சு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். அப்புறம் இதோ அகலம், இது ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். இப்ப இந்த மீன் தொட்டியோட எதிர்பக்கத்தையும் வரைஞ்சிக்கிறேன். இது மேரியோவோட மீன் தொட்டியோட அடிப்பாகம். இதோட உயரத்தை தோராயமாவே வரைஞ்சிக்கலாம். இதோ இத அழிச்சிடலாம். இப்ப இது ஒரு அழகான மீன் தொட்டி வடிவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இத கண்ணாடி மாதிரி காட்டுறதுக்கு இதோ இந்த ரெண்டு கோடுகள் போதும். தொட்டியோட அடியில கூழாங்கற்களையும் மேல தண்ணீரும் நிரப்பப்பட்டிருக்கு. இப்போ நீரோட உயரமானது அடியில இருந்து ஆறு புள்ளி நாலு சென்டிமீட்டரா இருக்கு. இது தொட்டியோட உயரம் கிடையாது, நீரோட உயரம். அத நான் இங்க எழுதிக்கிறேன். நான் இங்க சில கூழாங்கற்களையும் வரைஞ்சிக்கிறேன். இதோ இதுதான் கூழாங்கற்கள். இப்போ இந்த நீர்ல இருந்து கூழாங்கற்களை எடுத்ததுக்கு அப்புறமா நீரோட உயரமானது அஞ்சு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டரா குறைஞ்சிடுச்சு. நான் இப்ப அதையும் வரைஞ்சிக்கிறேன். அதாவது அது ஆறு புள்ளி நாலு சென்டிமீட்டர்ல இருந்து அஞ்சு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டரா குறைஞ்சிடுச்சு. இப்போ நாம கண்டுபிடிக்க வேண்டியது இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிற நீரோட கொள்ளளவு என்ன அப்படிங்கறத தான். நீரோட அளவானது ஆறு புள்ளி நாலு சென்டிமீட்டர்ல இருந்து அஞ்சு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டரா குறைஞ்சிருக்கு. அதாவது ஆறு புள்ளி நாலு கழித்தல் அஞ்சு புள்ளி ஒன்பது அப்படிங்கிறது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இத ஆங்கிலத்துல dropped by zero point five centimetres அப்படின்னு எழுதிக்கிறேன். இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? கூழாங்கற்கள் அதோட எடைக்கு நிகரான நீரை இடப்பெயர்ச்சி செஞ்சிருக்கு, அதாவது வெளியேற்றி இருக்கு. இப்ப இத நாம தனியாவே எடுத்து வரைஞ்சிக்கலாம். இத நாம இன்னொரு கன செவ்வகமா கருதி அதோட கொள்ளளவை கண்டுபிடிப்போம்.
நீளம் பதினஞ்சு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். அப்புறமா அகலம் ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். அப்புறமா உயரமானது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். எங்க கொள்ளளவோட சூத்திரம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். முக்கியமா இது சென்டிமீட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அதோட கொள்ளளவு கன சென்டிமீட்டர். முதல்ல ஏழு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டரையும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரையும் பெருக்கிக்கலாம். இதை நாம மனக்கணக்காவே செய்யலாம் இல்லையா? அப்போ இது ஏழு புள்ளி ரெண்டுல பாதி, அதாவது மூணு புள்ளி ஆறு. இப்போ பதினஞ்சு புள்ளி ஆறை மூணு புள்ளி ஆறால பெருக்கிக்கலாம். இப்போதைக்கு நாம தசமத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு சாதாரண பெருக்கலாவே செய்யலாம். அப்போ ஆறு பெருக்கல் ஆறுங்கிறது முப்பத்தி ஆறு, ஆறை இங்க போட்டுட்டு அஞ்சு பெருக்கல் ஆறுங்கிறது முப்பது, அதோட ஒரு மூணை சேர்த்தா முப்பத்து மூணு. ஒன்னு பெருக்கல் ஆறுங்கிறது ஆறு, ஆறோட நாம வச்சிருக்கிற இந்த மூணை கூட்டினா ஒன்பது. இப்போ நாம பத்தாவது தசமஸ்தானத்தை பெருக்கலாம். ஒன்றாம் இடத்தை பூஜ்ஜியம்னு போட்டுக்கலாம். ஆறு பெருக்கல் மூணுங்கிறது பதினெட்டு, எட்டை இங்க போட்டுட்டு அஞ்சு பெருக்கல் மூணுங்கிறது பதினஞ்சு, பதினஞ்சோட ஒன்னை கூட்டினா பதினாறு. அப்புறமா ஒன்னு பெருக்கல் மூணுங்கிறது மூணு, மூணு கூட்டல் ஒண்ணுங்கிறது நாலு. இப்போ நாம இதை கூட்டலாமா? ஆறு மற்றும் பூஜ்ஜியங்கிறது ஆறு தான், மூணு மற்றும் எட்டுங்கிறது பதினொன்னு, ஒன்னை இங்க போட்டுட்டு அப்புறம் இது பதினாறு, அப்புறம் இது அஞ்சு. இப்போ ஐயாயிரத்து அறுநூற்று பதினாறு கிடைச்சிருக்கு. இப்போ நாம இதுல ரெண்டு தசம புள்ளிகளை சேர்க்கணும். அப்ப இது ஐம்பத்து ஆறு புள்ளி ஒன்னு ஆறுன்னு மாறிடும். அப்படின்னா கூழாங்கற்களால வெளியேற்றப்பட்ட நீரோட அளவு, அதாவது வால்யூம் சமம் ஐம்பத்து ஆறு புள்ளி ஒன்னு ஆறு கன சென்டிமீட்டர்கள்.